இந்த ரீசெண்டாக வந்து நம்ம ஒரு நியூஸ் அப்டேட் மார் குளோபல் மார்க்கெட்னுடைய அப்டேட்டில் வந்து இந்த ட்ரம்ப்னோட வின்னிங்கும் அதனோட மார்க்கெட் இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட் சுச்சுவேஷன்ஸும் எப்படி இருக்குன்றதை பற்றி நிறைய பேர் கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் ஒரு டேட்டா கலெக்ட் பண்ணியிருந்தீங்க, சொல்லுங்களேன் அதை பற்றி.
எஸ் சார், பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு trump வந்து வருவாருன்னு சொல்லிட்டு பெரிய லெவலில் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க. பட் kamalaharris இருந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட்டு ஃபீமேல் யூஎஸ் பிரசிடெண்ட்டாக அவங்க வந்திருப்பாங்க. பட் அது நடக்கலை. மேபி இன் ஃபியூச்சர் நடக்கலாம். இப்போதைக்கு trump வந்ததில் எப்படி குளோபல் எக்கானமி அஃபெக்ட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, trump வந்து பிட்காயினுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, கிரிப்டோக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஸோ பிட்காயின் வந்து ஆல் டைம் ஹை போயிடுச்சு. ரொம்ப பெரிய ரேலி இந்த பாஸ்ட் ஒன் வீக்ல பார்த்தீங்கன்னா. அது இல்லாமல் இன்னொரு யூனிக்கான விஷயம் ஒன்று நடந்தது பார்த்தீங்கன்னா, டோஜி டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சிக்கு வந்து இலான் மஸ்கையும் விவேக் ராமசாமியும் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு. அவரோட மெயின் கோல் என்னன்னா கார்பரேட் டாக்ஸஸ்லாம் கட் பண்ணுவார் அண்ட் டேரிஃப்ஸ் போடுவேன்னு சொல்லியிருக்காரு சைனாக்கு. ஸோ இதெல்லாம் எப்படி அஃபெக்ட் பண்ணோம்னா, கார்பரேட் டேக்ஸ் கட் பண்ணாருன்னா பெரிய லெவலில் வந்து கம்பெனிஸோட ப்ராஃபிட் மார்ஜின் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ யூஎஸ் மார்க்கெட் அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ இதுவும் ஒரு இந்தியன் மார்க்கெட்டில் எஃப்ஐஐ செல் பண்ணிட்டு யூஎஸ்க்கு போகிறதுக்கு ஒரு ரீசன். அண்ட் அது இல்லாமல் டாலர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. trump மேலே இருக்கிற கான்ஃபிடென்ஸில் டாலர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ருப்பி ஆல் டைம் லோவில் இருக்குது. அண்டு அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்ஸ் வந்து இந்தியன் எக்ஸ்போர்ட்ஸ் அதிகமாகும்னு பேசிட்டு வராங்க. ஏன்னா trump வந்து சைனா மேலே டேரிஃப் போட்டார்னா இந்தியாவோட எக்கானமி வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணும், யூஎஸ்க்கு அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோ விஷயம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளைண்ட்ஸுக்கு கொடுத்துட்டு இருக்கிற டேட்டாஸு கிளைண்ட்ஸ் கேட்குறச்ச. ஸோ இதில் வந்து நம்ம சாரோட கருத்தை பார்த்துடலாம், என்ன சொல்ல வர்றாருன்னு.
கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி இந்த DOGE for example department of of government efficiency, இதனால வந்து இந்த டோஜின்ற ஒரு கிரிப்டோ வந்து பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணியிருக்கு. அது கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து அந்த நியூஸ் வந்து டோஜி காயினை பற்றின ஒரு கிரிப்டோ பற்றின ஒரு இன்ஃபர்மேஷனாக இருந்தது. அதுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கு நிறையா பேத்துக்கு. பை the same time அது ஒரு பெரிய மூமெண்ட்டை கொடுத்துருக்கு. இருந்தாலுமே எல்லா கிரிப்டோ ஓவரால் கிரிப்டோ எல்லா கிரிப்டோஸுமே பெரிய பர்ஃபார்மன்ஸ். trump வின் பண்ணார்னா இந்த கிரிப்டோஸ்க்கெல்லாம் ஒரு பெரிய ரோல். ஃபார் எக்ஸாம்பிள் பேமெண்ட் கேட்வேஸ்க்கு எல்லா இடத்துலையும் அக்செப்ட் பண்ணுற மாதிரி குளோபலி இதை அக்செப்ட் பண்ணுறதுக்கான என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் வேணுமோ நான் செய்வேன் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் கிரிப்டோ மார்க்கெட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இன்னும் பர்ஃபார்ம் பண்ணும். ஆல் டைம் ஹையில் இருக்கக்கூடிய கிரிப்டோ வந்து trump பதவி ஏற்கிறதுக்குள்ளார sure one lakh and above போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாங்கள் இதை பேஸ் பண்ணி வந்து கிரிப்டோவில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்றதுக்காகலாம் இந்த தகவல் சொல்ல, just we are sharing the information. Market global market ஓரியன்டான இன்ஃபர்மேஷன்ஸை நிறைய பேருக்கு அப்டேட்ஸ் கொடுத்துட்டு இருக்கறனால we are sharing it through online social மீடியாவில் நிறைய பேர் இதனால பெனிஃபிட் ஆவாங்கன்ட்டு. ஸோ ஜஸ்ட் இதை பேஸ் பண்ணி உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பிளான் பண்ணலாம். குளோபல் மார்க்கெட் வந்து எப்படி இருக்கும் next three months to six months எப்படி இருக்கும் அப்படின்றத வச்சு உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பிளான் பண்ணலாம். Plan accordingly. Thank you, all the best, happy trading.